அஹ், குறிப்பாக இந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரினால் இஸ்லாமிய மத குரு மௌலவி ஒருவர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த துரதிருஷ்டமான சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை அஹ், கெக்கிராவை அருகே மடாட்டுகம கலபத்தான பகுதியிலே இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பல கணொளிகள் சமூக ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. குறிப்பாக இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட அல் ஹாஃபில் அல் ஆலிம் அப்துல் லத்தீப் கியாஸ்தீன் அஹ், ரஹ்மானி மொர அஹ், மொரவெவ பொத்தான அங்கு நெச்சி அஹ், மஸ்ஜிதுல் ஹுதா பள்ளிவாசலிலே இமாமாக கடமையாற்றுகின்ற ஒருவர். அஹ், சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு அஹ், பின்னர் அஹ், பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு மதகுரு மீது கண்மூடித்தனமான இந்த போலீஸ் உத்தியோகத்தரினுடைய தாக்குதல் அஹ், நடாத்தியது உண்மையிலேயே அஹ், ஒரு உலமாக்களை அவகௌரவப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக நாங்கள் அதை பார்க்கின்றோம். இது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய மனவேதனையையும் அஹ், சம்பாதித்திருக்கின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகையால் இது சம்பந்தமாக நான் நினைக்கின்ற அகில அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கூட இதற்கான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று அஹ், பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு கடிதம் மூலமாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக பொது பாதுகாப்பு அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அஹ், அதே போன்றுதான் இன்று விடுவெளியிலே வெளியாயிருக்கின்ற அஹ், பத்திரிகையில் கூட அது ஒரு பிரதான செய்தியாக வர்- வந்திருக்கின்றது. குறிப்பாக அஹ், ஒரு முழுமையான அந்த அஹ், மௌலவி ஒருவரை நடு வீதியிலே போலீசார் தாக்கிய சம்பவம் நடந்தது என்ன என்ற அடிப்படையிலே ஒரு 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 முழுமையான ஒரு கட்டுரையை அஹ், சுகைல் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகையால் அந்த விடயத்தையும் நான் ஹென்சார்ட் செய்வதோடு இவ்வாறான அஹ், தாக்குதல் அல்லது இவ்வாறான இன முறுகலை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும்.